எருமையூரில் ஏகப்பன்கிற வட்டி கடைக்காரன் இருந்தான். அவன் ஈவு இறக்கம் பார்க்காம கொடுத்த கடனுக்கு வீட்டையோ இல்லை வயலையோ அவனுக்கு உரிமையாக்கிக்குவான். அவன்கிட்ட கந்தன்கிற ஏழை 1000 வராகன் கடன் வாங்கி பத்திரத்தில் கையெழுத்து போட்டு கொடுத்துருந்தான். அடுத்த வருஷமே அவன் வட்டியையும் அசலையும் எடுத்துட்டு வந்து அதை வாங்கிட்டு தன்னோட கடன் பத்திரத்தை ரத்து செய்யும்படி அவன் ஏகப்பன் கிட்ட கேட்டான். அதுக்கு ஏகப்பன் என்ன சொன்னான்னா, இங்கே பாரு கந்தா, நீ வட்டியை மட்டும் கொடுத்தா போது, நீ எழுதி கொடுத்த பத்திரப்படி வருஷா வருஷம் 500 வராகன்கள் வட்டியாக ஒழுங்காக கொடுப்ப அப்படின்னு தான் எழுதியிருக்கு. அசல் தொகையை திருப்பி கொடுக்கறதா எழுதவே இல்லை. அதனால் நீ உன்னோட வாழ்நாள் முழுக்க வருஷா வருஷம் எனக்கு 500 வராகன் வட்டியாக கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொன்னான். கந்த உடனே, ஐயோ இது அநியாயம் அப்படின்னு சொன்னான். ஏகப்பனும், நீ பத்திரம் எழுதி கொடுத்த மாதிரி நடந்துதான் ஆகணும், சரி வா நீதிபதி கிட்டவே போய் நம்ம தீர்ப்பு கேட்கலாம் அப்படின்னு சொன்னான். ரெண்டு பேரும் நீதிமன்றத்துக்கு போனாங்க. நீதிபதியும் கடன் பத்திரத்தை வாங்கி படித்து பார்த்தாரு. இங்கே பாருங்க, இந்த பத்திரப்படி கந்தன் ஏகப்பனுக்கு வருஷா வருஷம் வட்டியை கொடுத்து தான் ஆகணும், அசல் தொகையை பற்றி இதில் எதுவுமே குறிப்பிடப்படவே இல்லையே அப்படின்னு தீர்ப்பு கொடுத்தாரு. அதை கேட்டுட்டு ஏகப்பன் ரொம்ப மகிழ்ச்சியாக தன்னோட வீட்டுக்கு திரும்பி போனான். கந்தனோ இடிஞ்சு போய் நீதிமன்றத்திலேயே அப்படியே உட்கார்ந்துட்டான். தனியாக இருந்த அவனை நீதிபதி கூப்பிட்டாரு. இங்கே பாரு கந்தா, உன்னை ஏகப்ப ஏமாத்திட்டாங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது. நீ அவனுக்கு பணம் கொடுக்காம இருக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி இருக்குது. நீ உன்னோட பேரை விந்தன்னு மாத்திரு. அதனால கந்தனா இருந்து எழுதி கொடுத்த கடன் பத்திரத்தை கொண்டு ஏகப்ப உன் மேல நடவடிக்கை எடுக்க முடியாது அப்படின்னு யோசனை சொன்னாரு. கந்தன் நீதிபதிக்கு நன்றியை சொல்லிட்டு அப்பவே நீதிமன்ற முத்திரையோடு தன்னோட பேரை விந்தன்னு மாத்திட்டு வீட்டுக்கு திரும்பி போனான். அன்னைக்கு சாயங்காலம் ஏகப்பன் தன்னோட வட்டி பணத்தை கேட்டப்ப கந்தன் என்ன சொன்னானா, இங்க பாரு, நான் கந்தன் இல்லை விந்தன், இதை பாரு நீதிமன்ற சான்றிதழ், அதனால இனி உன்னோட பத்திரம் செல்லாது அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டான். ஏகப்பனுக்கு விஷயம் புரிஞ்சு போச்சு. நீதிபதி தான் கந்தனுக்கு இந்த யோசனையை சொல்லி இருக்கணும் அப்படின்னு அவன் யூகிச்சுட்டா. அதனால கந்தங்கிட்ட இருந்து பணத்தை வசூல் பண்ணுறதுக்கு இன்னொரு தந்திரத்தை அவன் செஞ்சான். ஒரு நாள் ஒரு பணக்கார கந்தனோட வீட்டுக்கு வந்தான். அவன் கந்தங்கிட்ட, நான் இந்த ஊரில் இருக்கிற கந்தனுக்கு எங்கள் அப்பாவோட விருப்பப்படி லட்சம் வராகன்கள் கொடுக்கணும். ஏன்னா அவனோட அப்பா எங்கள் அப்பாவை ஆபத்து சமயத்தில் காப்பாத்தினாராம், நீதானே கந்தன் அப்படின்னு கேட்டாரு. கந்தனும் ஆமா அப்படின்னா. அந்த பணக்கார உடனே, அதுக்கு என்ன அத்தாச்சி, நீதான் கந்தங்கிறத இந்த ஊர்ல எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் உறுதி பண்ணணும், அப்படி அவர் சொன்னா உனக்கு லட்சம் வராகன்கள் கொடுக்கற, எனக்கு இந்த ஊர்ல தெரிஞ்சவர் வட்டி கடை ஏகப்பந்தா அப்படின்னு சொன்னாரு. லட்சம் வராகன்கள் கிடைக்க போகுதேன்னு ஆசைப்பட்டு கந்தன் அந்த பணக்காரன் கூட ஏகப்பனோட வீட்டுக்கு போனான். ஏகப்பன் என்ன சொன்னானா, ஆமா இவன் கந்தன்தான், ஆனா இப்ப அவனோட பேரை விந்தன்னு மாத்திட்டு இருக்கா. அப்படி தான் மாத்துனது இனி செல்லாதுன்னு தன்னோட பேரு முன்னாடி இருந்தது மாதிரியே கந்தன்னு ஒரு பத்திரத்தை எழுதி எனக்கு கொடுத்தா நீங்க இவனுக்கு தாராளமா லட்சம் வராகன்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னான்.
லட்சம் வராகன்கள் கிடைக்க போகுதேங்கிற ஆசையில கந்தனும் அந்த மாதிரி ஒரு பத்திரத்தை எழுதி ஏகப்பங்கிட்ட கொடுத்துட்டான். ஏகப்பன் பத்திரத்தை வாங்கினதும், கந்தா என்னையா ஏமாத்த பார்த்த, இனி நீ எனக்கு வருஷா வருஷம் வட்டி கொடுத்துதான் ஆகணும். உனக்கு லட்சம் வராகன்கள் கிடைக்காது, இவர் பணக்காரரும் இல்லை, என்னோட வேலைக்கார முனியந்தான் இவர். உன்னை என்னோட பிடியில கொண்டு வர இப்படி வேஷம் போட்டு நான் தான் அனுப்பி வச்சேன்னு சொன்னான். அதை கேட்டுட்டு கந்தன் திகைச்சு போனான். தன் ஏகப்பங்கிட்ட மறுபடியும் ஏமாந்து போனதை உணர்ந்தான். தன்னை காப்பாற்றக்கூடியவர் நீதிபதியே அப்படின்னு நினைச்சு மறுபடியும் நீதிபதி கிட்ட போய் ஏகப்பன் மறுபடியும் தன்னை ஏமாத்துனதை பத்தி சொன்னான். நீதிபதியோ, கந்தா நீ எச்சரிக்கையா இருக்கணும் இல்லையா, ஏகப்பந்தான் ஏமாத்துறவ அப்படின்னு உனக்கு நல்லா தெரியுமே, ஏன் பத்திரத்தை எழுதி கொடுத்த? திடீர்னு ஒருத்த வந்து உனக்கு லட்சம் வராகன்னு கொடுக்கறதா சொல்லி உன்னை ஏகப்பங்கிட்ட அழைச்சிட்டு போகிறப்பவே இதுல ஏதோ மோசம் இருக்குன்னு நீ யூகிச்சிருக்கணும் இல்லையா? சரி சரி, ஏகப்பனை கூப்பிட்டு விசாரிக்கிற அப்படின்னு சொல்லி ஏகப்பனை அழைச்சி வர ஆள் அனுப்புனாரு. ஏகப்ப வந்ததும் நீதிபதி என்ன சொன்னார்னா, இந்த கந்தை உனக்கு 500 வராகன்கள் வட்டி கொடுக்கணும் இல்லையா, அவன் அதை கொடுக்க முடியாதுன்னு சொல்லறா. வாங்கின கடனை திருப்பி கொடுக்காம இருக்கிறது பெரிய குற்றம், அதனால இவனுக்கு சிறை தண்டனை விதிக்கிற. இவன் உன்னோட கடனை கொடுக்கறதா உத்தரவாதம் கொடுத்தாதான் இவனை சிறையிலிருந்தே விடுவாங்க அப்படின்னு சொன்னாரு. அதுபடி கந்தன் சிறைக்கு அனுப்பப்பட்டான். ஏகப்ப கந்தனோட வீட்டுக்கு அன்னைக்கு சாயங்காலமே போனான். அவன் என்ன சொன்னானா, இங்க பாருங்க, சிறையிலிருந்து கந்தன் விடுதலையாகணும்னா அவனோட குடும்பத்தினர் அவனோட கடனை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னான். இந்த மாதிரி ஏகப்பன் வந்து பணம் கேட்பா, அதுக்கு சரியான பதிலை சொல்லி அவனை அனுப்பிடுங்கன்னு நீதிபதி ஏற்கனவே அந்த குடும்பத்தினரை எச்சரிக்கை பண்ணியிருந்தாரு. அதனால கந்தனோட மனைவி ஏகப்பங்கிட்ட என்ன சொன்னானா, அவரு வெளியே வந்தா கடனை வாங்கி வம்புல மாட்டிக்குவாரு, அவர் சிறையிலேயே இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டா. இதனால ஏகப்ப தொங்குன முகத்தோட வீட்டுக்கு திரும்பி போயிட்டா. கந்தன் சிறைக்கு போன 5வது நாள்லயே விடுதலையாகி வந்தா. ஏன்னா அந்த நாட்டு மன்னனுக்கு ஆண் குழந்தை பிறந்ததுனால அந்த மகிழ்ச்சியில எல்லா கைதிகளுமே விடுதலை செய்யப்பட்டாங்க. கந்தனை பார்த்ததும் ஏகப்ப பணத்தை கொடுக்க சொல்லி கேட்டா. ஆனா அவனும், நான் செஞ்ச தப்புக்கு நான் தண்டனையை அனுபவிச்சுட்டேன், அதனால பணம் கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டான். இப்ப ஏகப்ப நீதிபதி கிட்ட போய் முறையிட்டா. அப்ப நீதிபதி என்ன சொன்னார்னா, இங்க பாரு ஏகப்பா, சட்டம் கந்தன் என்ன சொல்லுதோ அதைத்தான் சொல்லுது. ஒரு குற்றத்துக்காக ஒருத்த ஒரு தடவை தண்டனையை அனுபவிச்சுட்டா மறுபடியும் அதே குற்றத்தை விசாரிச்சு தண்டிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாரு. ஏகப்ப யோசனை பண்ணுனா, எப்படியாச்சும் கந்தங்கிட்ட இருந்து பணத்தை வசூலிச்சே ஆகணும்னு தீர்மானிச்சா. அதுக்காக இன்னொரு உபாயத்தை செஞ்சா. 24 மணி நேரமானதும் மாயமா மறையக்கூடிய மையினால ஒரு சிபாரிசு கடிதத்தை எழுதி அதுல கையெழுத்துக்காக இடத்தை விட்டு அந்த கடிதத்தை தனக்கு நம்பகமான ஒருத்தங்கிட்ட கொடுத்து, இங்க பாரு, நீ இதை எடுத்துட்டு கந்தங்கிட்ட போ, அவன் நம்புற மாதிரி ஏதாச்சும் சொல்லி இதுல நீ கந்தனை கையெழுத்து போட சொல்லி அவன் போட்டதுக்கு அப்புறமா கொண்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புனான்.
அவனும் கந்தனை போய் சந்திச்சா. கந்தா, உனக்குத்தான் நீதிபதியை நல்லா தெரியுமே, அவருக்கு நீ சிபாரிசு கடிதம் எழுதுனது மாதிரி ஒரு கடிதத்தை எழுதி கொண்டு வந்திருக்க. நீ அதில் கையெழுத்து போட்டு கொடுத்தீன்னா எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்னு சொன்னான். கந்தனும், சிபாரிசு கடிதம் தானே, பரவாயில்ல, கையெழுத்து போடுற, இதனால உனக்கு வேலை கிடைக்கும்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்தான். அடுத்த நாளே ஏகப்ப அதில் ஒரு பொய் பத்திரத்தை தயாரிச்சுட்டா. அதில் கந்தனோட கையெழுத்து தவிர மற்றதெல்லாம் புதுசாக எழுதப்பட்டிருந்துச்சு. சிறையிலிருந்து வெளியே வந்ததும் பண கஷ்டம் அதிகரிச்சதுனால தான் ஏகப்பங்கிட்ட 10,000 வராகன் கடன் வாங்கியுள்ளதாகவும் அதுக்கு வட்டியா வருஷத்துக்கு 1000 வராகன்கள் கொடுக்க சம்மதிக்கிறதாகவும் எழுதப்பட்டிருந்துச்சு. ஏகப்ப அந்த பத்திரத்தை எடுத்துட்டு போய் நீதிபதி கிட்ட கொடுத்து தனக்கு கந்தங்கிட்ட இருந்து பணம் கிடைக்க செய்யுமாறு வேண்டினான். நீதிபதியும் அதை வாங்கிட்டு விசாரணைக்கு மறுநாள் வர சொல்லி அவனை அனுப்பிட்டாரு. அவர் கந்தனை கூப்பிட்டு, இது என்ன, மறுபடியும் ஏகப்பங்கிட்ட எதுக்காக நீ கடன் வாங்கின அப்படின்னு கேட்டாரு. கந்தன் உடனே, நான் ஒன்றும் கடன் வாங்கலையே அப்படின்னா. நீதிபதியும் ஏகப்பம் கொடுத்துட்டு போன கடன் பத்திரத்தை எடுத்து கந்தங்கிட்ட காட்டினாரு. கந்த உடனே, இதுல உங்களுக்கு சிபாரிசு செஞ்சுதானே கடிதமா எழுதப்பட்டிருந்துச்சு, இப்ப அந்த வாசகமே மாறி இருக்குதே, இது பொய் பத்திரம். இது வரைக்கும் ஏகப்ப என்ன 2 தடவை ஏமாத்துனது உங்களுக்கு நல்லாவே தெரியும், இது 3வது தடவை, இதுக்கு நீங்க தான் முடிவு கட்டணும் அப்படின்னு சொன்னான். நீதிபதி உடனே, நீ சொல்றது சரிதான், வெறுமனே தீர்ப்பு சொல்றதோட மட்டும் இல்லாம அநியாயம் நடக்காமையும் பார்த்துக்கணும், அதை நாளைக்கு நான் விசாரிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அடுத்த நாள் ஏகப்ப விசாரணைக்கு வந்தா. நீதிபதி என்ன சொன்னார்னா, இங்க பாரு ஏகப்பா, நீ நேற்றுக்கு கொடுத்த பத்திரம் பொய்யா தயாரிக்கப்பட்டதுங்கிறது தெரிஞ்சு போச்சு. கந்த நீ அனுப்புன ஆளை கூட்டிட்டு வர்றதுக்காக போயிருக்கா. நீ மாயமா மறையிற மைய உபயோகிச்சு கந்தனை ஏமாத்துன அப்படின்னு நான் யூகிச்சிட்டேன். உன்கிட்ட உள்ள பத்திரங்களை எல்லாம் பறிமுதல் செய்ய போற. மற்றவங்களை ஏமாத்தின குற்றத்துக்காக உனக்கு தண்டனை விதிக்க போற. நீ கந்தனுக்கு பணம் கொடுத்ததுக்கு சாட்சிகள் கிடையாது. வீடோ வயலோ விலை மதிப்புள்ள பொருளோ எதுவும் இல்லாதப்ப எதை நம்பி நீ அவனுக்கு கடன் கொடுத்த அப்படின்னு கேட்டாரு. இதை கேட்ட உடனே ஏகப்பா அப்படியே திகைச்சு போனான். தன்னோட எல்லா பத்திரங்களும் பறிமுதலாகி விடுமே அப்படின்னு பயந்து, ஐயா இது பொய் பத்திரம்தான், என்னை மன்னிச்சிடுங்கன்னு கெஞ்சினான். நீதிபதியோ, இனி நீ கடன் கொடுத்தா சட்டத்துக்கு உட்பட்டு சாட்சிகள் முன்னாடி கடன் கொடுக்கணும், உன்னோட இஷ்டப்படியெல்லாம் கடன் பத்திரத்தை எழுதக்கூடாது அப்படின்னு எச்சரித்து அனுப்பி வச்சாரு. ஏகப்பனும் தலையை தொங்க போட்டுட்டே போனான்.